கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன் தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது சத்தியத்தையும் அறிவீர்கள் சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் கலாத்தியர் ஐந்து பதினைந்து நீங்கள் ஒருவரை ஒருவர் கடித்து பச்சித்தீர்கள் ஆனால் அழிவீர்கள் அப்படி ஒருவரால் ஒருவர் அழிக்கப்படாத இருங்கள். நீங்கள் ஒருவர் கடித்து தீர்கள் ஆனால் என்ன செய்வோமா அழிவீர்கள் அப்படி ஒருவரால் ஒருவர் அழிக்கப்படாத படிக்கு என்ன செய்யணுமா இருங்கள் கசப்பு வருதுன்னா அலாரம் அழிக்கிறதுக்கு என்ன செய்யறா வருகிறான் திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் இந்த திருடன் வருகின்ற ஒரு முக்கியமான வழி இப்படிதான் என்ன செய்யறா வருகிறான் அந்த வசனத்தை மறுபடி வாசிக்கலாம் நீங்கள் ஒருவரை ஒருவர் கடித்து தீர்கள் ஆனால் அழிவீர்கள் அப்படி ஒருவரால் ஒருவர் அழிக்கப்படாத படிக்கு எச்சரிக்கையாய் இருங்கள் கசப்பு எனக்குள்ள வந்தாலும் நான் அங்க தேவனுடைய வல்லமை என்ன செய்யறேன் தடுக்கிறேன் சாத்தானுக்கு இடம் கொடுக்கிறேன் அந்த செயல்களை செய்யறதன் மூலம் இன்னொருவருக்கும் நான் கசப்பு உண்டாகங்க என்ன செய்யறேன் இடம் கொடுக்கிறேன் அவரும் அந்த கசப்பை ஏற்றுக்கொள்கிறார் ஒருவரால் ஒருவர் அங்க என்ன செஞ்சு போறோம் அழிந்து போகிறோம் இது ஒரு மொழிபெயர்ப்புல எப்படி போடப்பட்டிருக்கு அப்படின்னா வாசிக்கலாம் கலாத்தியர் ஐந்து பதினைந்து ஆனால் நீங்கள் தொடர்ந்து ஒருவரை ஒருவர் விமர்சித்து சிறிய விஷயங்களில் எதிராக இருந்தால் நீங்கள் ஒருவரை ஒருவர் அழிக்க முயற்சிக்கும் காட்டு மிருகங்களைப் போல செயல்படுகிறீர்கள் இது பேஷன் டிரான்ஸ்லேஷன் சொல்லி ஒரு மொழிபெயர்ப்புல இந்த வசனத்தை இந்த அர்த்தத்துல போட்டிருக்கிறாங்க வேதாகமத்தை நிறைய மொழிபெயர்ப்புல இருக்குது அதுல ஒரு மொழிபெயர்ப்பு இந்த வசனத்தை எப்படி போட்டிருக்கிறாங்க அப்படின்னா ஆனால் நீங்கள் தொடர்ந்து ஒருவரை ஒருவர் விமர்சித்து தொடர்ந்து விமர்சிக்கிற காரியத்துல நம்ம இருக்கிறோமா இல்லையா அவங்க செஞ்ச குறையை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறதா என்னதுதான் விமர்சிக்கிறது தான் நீங்கள் தொடர்ந்து ஒருவரை ஒருவர் விமர்சித்து சிறிய விஷயங்களில் எதிராக இருந்தால் சின்ன சின்ன விஷயம் தொட்டா குற்றம் கைப்பட்டா குற்றம் கால்பட்டா குற்றம் அவங்க என்ன செஞ்சாலும் என்னதுதான் குற்றம் அவங்க செய்கிற சின்ன சின்ன விஷயங்களையும் நாம விமர்சித்து அதுக்கு எதிராக நாம இருந்தோம் அப்படின்னு சொன்னா நீங்கள் ஒருவரை ஒருவர் அழிக்க முயற்சிக்கும் யாரை போல இருக்கிறோமா காட்டு மிருகங்களை போல செயல்படுகிறீர்கள் டிஸ்கவரி சேனல்லலாம் காட்டு மிருகங்கள் ரெண்டும் சண்டை போடுறதை பார்ப்போம் இல்லையா எந்த காரணமும் இருக்காது எதுக்கு சண்டை போடுதுன்னு தெரியாது ரெண்டும் பயங்கரமா ஒண்ண ஒண்ணு என்ன செய்யும் அடித்துக்கொள்ளும் கொள்ளும் ரெண்டு மேலையும் ரத்தம் வரும் அதுல எது இறந்து போகும் நமக்கு தெரியாது இங்க ஒருவரை ஒருவர் விமர்சிக்கிறதும் ஒருவர் மேல் ஒருவர் வைராகியம் பாராட்டுகிறதும் ஒருவர் மேல் ஒருவர் கசப்பை ஏற்றுக்கொள்ளுகிறதும் மண்ணியாமையை ஏற்றுக்கொள்றதுக்கும் வேதம் எப்படி அடையாளப்படுத்துது ஒருவரை ஒருவர் அழிக்க நினைக்கும் காட்டு மிருகங்களை போல அது தேவனோட இயல்பே இல்லையா பிரைசல்லார் அந்த வசனத்தை மறுபடி வாசிக்கலாம் ஆனால் நீங்கள் தொடர்ந்து ஒருவரை ஒருவர் விமர்சித்து சிறிய விஷயங்களில் எதிராக இருந்தால் நீங்கள் ஒருவரை ஒருவர் அழிக்க முயற்சிக்கும் காட்டு மிருகங்களைப் போல செயல்படுகிறீர்கள் நம்ம மனிதனாக அந்த இடத்துல என்ன செய்யலையா செயல்படல இது வந்து நம்ம சின்ன குழந்தையாக இருக்கும் போதே நம்ம ஆலயத்துக்கு போறதுனால எது பாவோம் இதெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறது நமக்கு என்ன செய்யப்படுகிறது கற்றுக் கொடுக்கப்படுகிறது நான் கொலை செய்யக்கூடாது நான் விபச்சாரம் செய்யக்கூடாது இதெல்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்கறதுனால அது பாவம் நமக்கு என்ன செய்யுது தெரியுது ஆனா இது என்ன செய்யப்படலை சொன்னாலும் நமக்கு புரியலையா என்னன்னு எனக்கு தெரியல கசப்பு பெரிய பாவமாக அதுல என்ன செய்யப்பட்டிருக்கு சொல்லப்பட்டிருக்கு ஒருவரை ஒருவர் அழிக்க நினைக்கும் காட்டு மிருகங்களைப் போல என்ன செய்யறோமா செயல்படுகிறோம் அது மனித தன்மை இல்ல அது தேவனோட இயல்பு இல்ல தேவன் நமக்கு கொடுத்திருக்கும் இயல்பு இல்லை ஏன்னா அங்க சாத்தான் அந்த இடத்துக்கு என்ன செய்யறானா செயல்படுறான் யாக்கோபு மூன்றாவது அதிகாரம் பதினாலு பதினைந்து பதினாறு உங்கள் இருதயத்திலே கசப்பான வைராக்கியத்தையும் விரோதத்தையும் ஆனால் நீங்கள் பெருமை பாராட்டாதிருங்கள் சத்தியத்திற்கு விரோதமாய் பொய் சொல்லாமலும் இருங்கள் இப்படிப்பட்ட ஞானம் பரத்திலிருந்து இறங்கி வருகிற இராமல் லௌகீக சம்பந்தமானதும் ஜென்ம சுபாவத்திற்கு உரியதும் பேய்த்தனத்திற்கு இருக்கிறது வைராக்கியமும் விரோதமும் எங்கே உண்டோ அங்கே கலகமும் சகல துற்செய்கைகளும் உண்டு உங்கள் இருதயத்திலே கசப்பான வைராகியமும் விரோதமும் இதுல வேற விஷயம்லாம் போடல என்ன போடப்பட்டிருக்கு கசப்பான வைராகியம் விரோதம் இது வச்சிருந்தோம் அப்படின்னு சொன்னா பதினைந்தாவது வசனம் சொல்லுது பாருங்க இது தேவனிடத்திலிருந்து இறங்கி வருகிற ஞானம் இல்லை பரத்திலிருந்து இறங்கி வருகிறதுனா தேவனிடத்திலிருந்து இறங்கி வருதுன்னு அர்த்தம் தேவனிடத்திலிருந்து இறங்கி வருகிற ஞானம் வைராகியம் கிடையாதா கசப்பு கிடையாதா மாறாக லௌகீக சம்பந்தமானது இந்த உலகத்திற்கு சம்பந்தமானது உலகத்துல உள்ளதுதான் வைராகியம் பாராட்டும் உலக ஞானம் தான் கசப்பை பாராட்டும் உலக ஞானம் தான் உனக்கு இழைத்தவன் நான் இல்லைன்னு சொல்லி எங்க போட்டி போடும் பதிலுக்கு பதில் அது செய்யும் இந்த உலக ஞானம் ஜென்மஸ் பாவத்துக்கு உரியதும் பெய்தனத்துக்கு அடுத்ததுமாயிருக்கிறது ஒரு மொழி பெயர்ப்புல இது என்ன சொல்லப்பட்டிருக்கும் ஆங்கிலத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கும் அப்படின்னா கசப்பும் வைராகியமும் வைராகியமும் எத்தனை பேர்கிட்ட இல்லாம இருக்கு எல்லார்கிட்டையும் இது என்னதான் செய்யும் இருக்கதா செய்யும் அடுத்த வசனம் சொல்லுது பாருங்க வைராகியமும் விரோதமும் எங்கே உண்டோ அங்கே கலகமும் எல்லாவித துர்ச்செய்கைகள் சகலங்கிறதுக்கு அர்த்தம் அதுதான் திருடனுக்கு ஒரு பெரிய வாசலை திறந்து வச்சு என் வீட்டுக்குள்ள உள்ள எல்லா பொருளையும் நீ என்ன செஞ்சுக்கோ எடுத்துக்கொள் சுகத்தை எடுத்துக்கொள் சமாதானத்தை எடுத்துக்கொள் என்னுடைய ஆசிர்வாதத்தை நீ என்ன செஞ்சுக்கோ எடுத்துக்கொள் அப்படின்னு சொல்லி திருடுறதுக்கு அங்க என்ன செய்யறோம் அனுமதி கொடுக்குறோம் இந்த கசப்புங்கிற போர்வையில வைராக்கியம்ங்கிற போர்வையில திருடன் திருட வருகிறான் நம்ம வீட்டுக்கு திருடன் திருட வந்தா கதவை திறந்து கொடுப்போமா இல்ல இல்ல விரட்டி விடுவோம் கதவை என்ன செய்வோம் பூட்டி வைத்துக் கொள்ளுவோம் இந்த திருடன் இந்த வழியாக தான் நம்ம வாழ்க்கைக்குள்ள என்ன செய்யறா வருகிறான் அதுவும் எந்த வழியா வரா நம்ம சிந்தனைகளின் வழியாக நீங்க கசப்புக்கு அனுமதி கொடுக்கும் பொழுது திருடனுக்கு அனுமதி கொடுக்கிறோம் வைராக்கியத்துக்கு அனுமதி கொடுக்கும் பொழுது அங்க திருடனுக்கு அனுமதி கொடுக்கிறோம் இது வந்து பேய் தன்மை வாய்ந்ததா அதனாலதான் அவருடைய வார்த்தை சொல்லுது நீ நின்று ஜபிக்கும் பொழுது நீ ஜபித்து கொண்டிருக்கும் போதே உனக்கு யார் மேலையாவது உனக்கு வருத்தம் இருந்ததுன்னு சொன்னா கசப்பு இருந்ததுன்னா அந்த பேய் தன்மைய உன்னை விட்டு உடனே என்ன செஞ்சிரு அப்புறப்படுத்த நீ தீர்மானம் எடு அப்படி பேய் தன்மைய அப்புறப்படுத்த தீர்மானம் எடுத்தாதான் தெய்வத்தன்மை வெளியில என்ன செய்யும் வெளிப்படும் ஏதாவது ஒரு தன்மைதான் சிந்தனையில் இருக்க முடியும் ரெண்டும் இருளும் வெளிச்சமும் ஒரே இடத்துல இருக்க முடியுமா முடியாது இதுக்கு நான் எந்த இடத்துக்கு அனுமதி கொடுக்கறேங்கிற சாய்ஸ் யார் கையில தான் இருக்கு நம்ம கையில தான் இருக்கு அப்போ நீங்க கேக்கலாம் அநியாயம் செஞ்சுக்கிட்டே இருக்கிற ஒருத்தங்களை நான் எப்படி சமாதானத்துக்கு நேராக செல்லுவது நான் சமாதானத்தை காண்பித்தால் நான் மன்னித்தால் என்னோட உரிமைகள் எனக்கு எப்படி கிடைக்கும் அவங்க மறுபடி மறுபடி என்னை ஏமாற்ற மாட்டாங்களா அவங்க சாதகமாக பயன்படுத்தி கொள்ள மாட்டாங்களா என்னோட உரிமை என்னாகுது ஆகுது அப்படின்னு கேட்டா நான் அடிக்கடி சொல்ற ஒரு உதாரணம் தான் உங்களோட பிறந்த கை குழந்தைய யார்கிட்ட கொடுத்துட்டு போவீங்க ரொம்ப நம்பிக்கையா ரொம்ப நமக்கு வேண்டியவங்க நம்மளை ரொம்ப நேசிக்கிறவங்க கிட்டத்தட்ட அம்மா கிட்ட என்ன செய்வோம் கொடுப்போம் ஏன்னா நம்மளை போல அவங்க என்ன செஞ்சுக்குவாங்க பார்த்து கொள்ளுவாங்க தேவன் என்ன சொல்றாரு உன் பிரச்சனையை நீ செயல்படாத யார்கிட்டத்தா ஏன் கிட்டத்தா எனக்கு வழி உண்டு பண்ணு நான் வெளிப்படுறதுக்கு எனக்கு ஒரு வழிய உண்டு பண்ணு நான் செயல்பட போறேன் இந்த இடத்துல அவர் மேல நம்பிக்கை இருந்தாதான் இந்த பிரச்சனையை தூக்கி நம்ம அவர்கிட்ட என்ன செய்வோம் கொடுப்போம் இல்லையா நம்பிக்கை இல்லாத போய்தா அந்த பிரச்சனையில நம்ம அவர்கிட்ட கொடுக்காம நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் வைத்து கொண்டிருக்கிறோம் நிறைய உதாரணங்களை பார்க்கலாம் நான் மனுஷன் தானே சாதாரண மனுஷன் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிற எல்லாத்தையும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லலாம்னா ஒரு காலத்துல அப்படிதான் நினைச்சேன் இந்த சத்தியத்தை அறிந்து கொள்ளும்போது இந்த மன்னிக்கணுங்கிற காரியத்துக்காக இதை தூக்கி ஒதுக்கி வச்சுட்டேன் என்னால் இதை என்ன செய்ய முடியாது செய்ய முடியாது அப்படி ஒரு மன்னிப்பு மன்னிக்கணும்னா அது தேவையே இல்லை அப்படின்னு ஒரு காலத்துல நான் சொல்லி இருக்கிறேன் ஆனா உலகத்துல பதிலே கிடைக்காத பொழுது உலகத்துல தீர்வே இல்லாத பொழுது வேற வழி இல்லாம நான் சத்தியத்திற்கு வரும் பொழுது இந்த மன்னிப்பு அப்படிங்கிறது ஏன் பலத்துல நான் கொடுக்கறது இல்லை எனக்குள் இருக்கிற கிறிஸ்துவை வெளிப்படுத்துவது நான் அதுக்கு ஒத்துழைச்சா போதும் அப்படிங்கிறது தெரியும் பொழுது ரொம்ப எளிமையாக அதுல நான் நிறைய காரியங்கள்ல விடுதலைய பார்த்தேன் ரொம்ப எளிமையாகவும் இருந்தது நீங்க அந்த தீர்மான எடுக்கும்போது முதல்ல கிடைக்கிறது உங்களுக்கு தான் விடுதலை. உங்க எண்ணங்களில் நீங்க சிறைக்குள்ள இருக்கிற அந்த கசப்புங்கிறது ஒரு சிறை அந்த വൈરાக్యంங்கிறது ஒரு சிறை உங்களுக்கு படுத்தவங்களால என்ன வராது தூக்கம் வராது. அதல இருந்து ஒரு விடுதலை நீங்க என்ன செய்வீங்க பெற்றுக்கொள்வீங்க. கிருப தடை இல்லாம வெளிபடுறது உங்களால பார்க்க முடியும். ஹalleluya praise the lord பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன் தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம் தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக ஆமீன்